கூப்பிடுங்க சிஸ்டர். வணக்கம் வணக்கம், வாங்க. லைவ்க்குள்ள இருக்கவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே பொரியல் அப்படின்னு சொல்லிட்டாங்க நம்ம சாய் சிஸ்டர். நீங்க எப்படி வேணாலும் கூப்பிடலான்னு உங்களுக்கு வசதியா அந்த பேர் கஷ்டமா இருக்குன்ட்டு பொரியல்னு சொல்லிட்டாங்க போல. அண்ணே ஹாய், லைவ்க்குள்ள வந்து சங்கர் அண்ணா லைவ் போகுது அப்படியா? சாய்க்குட்டி சாய் கிளம்புகிறேன். Okay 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 Sai sister, ரொம்ப நன்றி சிஸ்டர். லைவுக்கு வந்து இவ்வளோ நேரம் நீங்கள் வெயிட் பண்ணி கமெண்ட்ஸ் போட்டதுக்கு நன்றி. போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்துட்டீங்களா அதுக்குள்ள? ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். லைவ்க்குள்ளே இருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. வேலை இருக்குது அப்படியா? ஓகே சிஸ்டர், ஓகே அக்கா, பாய். சாய் தங்கம் ஓகே பாய், நன்றி. அக்காவுக்கு வந்து இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஓகே ஓகே ஷாஷா என்று சென்று விடு. ஷாஷா நான் சென்று வருகிறேன், மீண்டும் சந்திப்போம். பாய் பாய். காலை இனிய காலை வணக்கம். ஓகே அண்ணா. சாஷா சிஸ்டர் உங்களுக்கு ரவி அண்ணா ஹாய் சொல்றாரு பாருங்க. ஓகே பாய் காலம் சாஷா சொல்றாங்க. Okay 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 Sri, thank you Sasha sister. Live வந்ததில் ஹாப்பி. காலம் பிரதர் ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. லைவுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சா சிஸ்டர் அபி ஹா வணக்கம் சொல்றாங்க. யார் அபி? ஓ ரவி அண்ணாவியா? Okay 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 Ravi அண்ணா சா சிஸ்டர் ஹாய் சொல்றாங்க பாருங்க. என் பெயர் ஷப்ஜியா? ஓகே ஓகே ஷப்ஜி கரெக்டு தானே? நான் சொல்றது கரெக்டா சப்ஜி? நான் உச்சரிப்பது கரெக்டாக சொல்லுங்க, இல்லைன்னா நீங்கள் சொல்கிற மாதிரியே சொல் கூப்பிடுறேன். ஓகேங்களா? ஹாய் வணக்கம் ஷாப்ஜி. இது வடமொழி பெயரா? புரியல. ஆமா ஆமா, அவங்க முஸ்லீம் நினைக்கிறேன், அப்படிதானே காலம் பிரதர்?
ஷாப்ஜி உங்க பேர் அப்படிதானே? நான் உச்சரிப்பது கரெக்டா? நீங்க சொல்லுங்க. ஹாய் வணக்கம், வாங்க லைவ்க்குள்ள இருக்கோம் அப்படியே உள்ள வாங்க. ஷாப்ஜி ஜீனே கூப்பிடலாம் பிரதர், வாங்க ஜீன்னு கூப்பிட்டுறலாம். ஓகேவா? காலம் ஜி வாங்க அப்படின்னு கூப்பிட்டுறலாம். ஓகே டன். ஓகேவா உங்களுக்கு? ரவி அண்ணா லைவ்ல இருக்கீங்களா?